கிட்ட போனா கடிச்சிருவாருன்னு சொன்னாங்க. ஆனா நான் தயங்கல. மனநலம் பாதிக்கப்பட்டவரை மீட்ட காவலர். மனநலம் பாதித்த மனிதருக்கு உணவு தந்து, உடை தந்து, மனநல சிகிச்சைக்கும் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றார் ஒரு காவலர். காக்கி சட்டை போட்டவர்கள் கண்டிப்பானவர்கள் மட்டுமல்ல, கருணையும் மிக்கவர்கள் என்று நிரூபித்து காட்டியிருக்கின்றது காவலர் ஒருவரின் கருணை மிக்க செயல். கரூர் அருகே மனநலம் பாதித்து குப்பைகளில் கிடைக்கும் உணவை உண்டு வாழ்ந்து வந்த நபர் மீது அன்பு காட்டி அவருக்கு உணவு தந்து அவருக்கான மனநல சிகிச்சைக்கும் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கின்றார் காவல்துறையில் பணியாற்றும் அருண். கரூர் திருச்சி சாலையில் உள்ள மாயனூர் டோல்பூத் அருகே கடந்த சில ஆண்டுகளாக சுற்றி வந்திருக்கின்றார் அந்த மனநல பாதிப்படைந்த நபர். கசங்கிய அழுக்கு உடையுடன் வெட்டப்படாத பரட்டை தலையும் முணுமுணுக்கும் சொற்களுமாக அங்கும் இங்கும் சுற்றி வருவார். புதர்களுக்குள் தூங்கி குப்பை தொட்டிகளில் கிடைக்கின்ற கெட்டுப்போன உணவை உண்டு பல ஆண்டுகளாக வாழ்ந்து வருகின்றார். அவரிடம் யாருமே நெருங்குவதில்லை. நெருங்குவோரை கடிக்க முயல்வதாக பரவலாக சொல்லப்பட்டதாலே யாரும் அவரை கண்டும் காணாமல் இருந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு குளித்தலை போக்குவரத்து காவல் பிரிவிலிருந்து பணி மாறுதலின் மாயனூர் டோல் பூத் பகுதிக்கு தலைமை காவலராக வந்தார் அருண். டியூட்டிக்கு சேர்ந்த முதல் நாளே அவர் கண்களில் மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த மனிதர் தென்பட்டிருக்கின்றார். அவர் குப்பைகளில் கிடைத்த அசுத்த உணவை உண்பதை பார்த்து பதறிப்போன அருண் அங்கே இருந்த நல்ல ஹோட்டலில் உணவை வாங்கி அவருக்கு சாப்பிட கொடுத்திருக்கின்றார். ஆனால் அதை தூக்கி முகத்தில் எறிந்திருக்கின்றார் மனநலம் பாதிக்கப்பட்ட அந்த மனிதர். ஆனால் முயற்சியை விடாமல் தொடர்ந்து உணவை வாங்கி கொடுத்து அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவரிடம் அருண் அனுசரணையாக நடந்து கொள்ள ஆச்சரியம் ஏற்படுத்தும் விதமாக அந்த மனிதர் உணவை சாப்பிட்டிருக்கின்றார். அன்றிலிருந்து அருணுக்கும் அந்த மனிதருக்கும் இடையே நல்ல நட்பு உருவாக யாரிடமும் பேசாதவர், யார் தந்தாலும் எதையுமே பெற்றுக்கொள்ளாதவர் அருணோடு அன்பாக இருக்க தொடங்கி இருக்கின்றார். கடந்த இரண்டு மாதங்களாக அந்த மனிதருக்கு உணவு, டீ என்று வாங்கி கொடுத்து பசியாற்றி வந்திருக்கின்றார் அருண். அதோடு அந்த மனிதரை குளிக்க வைத்து முடிவெட்டி அவருக்கு புது உடையும் அணிவித்து ஆளையே மாற்றி இருக்கின்றார். இதைத் தொடர்ந்து கரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு மனநல காப்பகத்திற்கு தகவல் கொடுத்து அவரை பெரும் முயற்சி எடுத்து சிகிச்சைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். தலைமை காவலர் அருணின் இந்த நற்பணிக்கு பல தரப்பிலும் பாராட்டு கிடைத்திருக்கின்றது. பொதுவாக இது போன்ற மனநலம் பாதித்த மனிதர்களை கண்டால் எனக்கு மனசு கனத்து போயிடும். கவலையால் நிரம்பி நிரம்பி ஒரு கட்டத்தில் இப்படி மனநலம் பாதிக்கப்பட்டு நிற்கும் அவர்களை நினைத்து பெரும் கவலை எனக்குள் சூழும். அவர்களுக்கும் சொந்த பந்தங்கள் இருப்பார்களே, அவர்கள் கூட மனநலம் பாதித்தவரோடு ஏன் இவர்கள் கண்டுகொள்ளவில்லை என்று நினைப்பேன். அப்படி நான் பயணிக்கும் இடங்களில் இப்படி மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் தென்பட்டால் அவர்கள் என் செல்போனில் போட்டோ எடுத்து வைத்துக் கொள்வேன். உடனே அந்த பகுதிகளில் இருக்கும் மனநல காப்பகங்களை தொடர்பு கொண்டு இவர்கள் பற்றிய தகவலை கொடுத்து மனநல காப்பகத்துக்கு சிகிச்சைக்கு அனுப்ப முயற்சி எடுப்பேன். இந்த நிலையில்தான் மாயனூர் டோல்பூத் பகுதி போலீஸ் பீட் பகுதிக்கு தலைமை காவலராக பணிமாறுதலில் வந்தேன். வந்த முதல் நாளே இந்த மனநலம் பாதித்த நபரை பார்த்தேன். குப்பையில் கிடந்த சுகாதாரமற்ற உணவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அதை பார்த்ததும் ஒரு கணம் ஆடி போயிட்டேன்.
உடனே அந்த நபருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். முதல்ல சாப்பிடல, போராடிதான் சாப்பிட வைத்தேன். தொடர்ந்து கடந்த இரண்டு மாதங்களாக அவருக்கு என் சொந்த செலவில் உணவு வாங்கி கொடுத்து விட்டு இருந்தேன். ஆனால் இந்த பகுதியைச் சேர்ந்த பலரும் அந்த ஆள் கிட்ட போகாதீங்க, கடிச்சு வச்சிருவாரு, பல பேர் அப்படிதான் கடிச்சிட்டாருன்னு சொன்னாங்க. ஆனால் அதை நான் காதுல வாங்கிக்கல. அன்போடு பழகினேன். அவரும் அதே அளவு அன்போடு என்கிட்ட நடந்துகிட்டாரு. பத்து நாளைக்கு முன்னாடி ஊட்டியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் நண்பரான நிதாஸ் சேட்டை அழைத்து வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவரின் முடியை வெட்டினோம். குளிக்க வைத்து புது உடை அணிவித்தோம். நேற்று இந்த பகுதியில் உள்ள மனநல காப்பகத்துக்கு தகவல் கொடுத்து ரொம்ப போராடித்தான் அந்த மனிதரை சிகிச்சைக்கு அனுப்பினோம். மனதுக்கு நிறைவா ஒரு காரியத்தை செய்துவிட்ட மகிழ்ச்சி இப்போ மனசுல ஊஞ்சலாடுது. இது போன்ற மனிதர்களுக்கு என் வாழ்நாள் முழுக்க சேவை செஞ்சுக்கிட்டே இருப்பேன் என்றார் நெகுரி போய். கருணை கொண்ட காவலருக்கு ஒரு பெரிய சல்யூட். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.